அனைவருக்கும் நட்புடன் எனது அன்பான காலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, தேனி மாவட்டம் கண்டமனூரில் அமைந்துள்ள ஒரு 50 ஏக்கர் ஒரு அருமையான ஒரு விவசாய நிலத்தை தாங்க இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த 50 ஏக்கர் விவசாய நிலம் மேற்கு பார்த்து அழகாக 40 அடி தார் ரோட்டு மேலேயே ரொம்ப அருமையாக அமைஞ்சிருக்குங்க. இந்த நிலத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 50 ஏக்கர் ஃபுல்லாகவே வந்துட்டு உங்களுக்கு போர் போட்டு சொட்டு நீர் பாசனம் அமைக்கிறதுக்கு ஃபுல்லாகவே பக்காவாக லைன் இழுத்து வச்சுருக்காங்க. என்ன விவசாயம் பண்ணுறதுக்கு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த மண்ணில் செம்மண்ணுன்றனால நல்லா முந்திரி விவசாயம் வரும். பயிர் விவசாயங்கள் எது வேணாலும் பண்ணிக்கலாம். தென்னை விவசாயம் ரொம்ப அருமையாகவே வருங்க. அந்த ஒரு பர்பஸ்க்காக வந்துக்கிட்டு நல்லாவே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா நீங்கள் பார்க்கும் போதே தெரியும், நல்ல செம்மண், அருமையான மண்ணுங்க. ஏன்னா நல்ல மண் தான் வந்து பார்த்திங்கன்னா நல்ல காய்கனி, நல்ல செடிகள், நல்ல மரங்களை கொடுக்குன்னு சொல்லுவாங்க. பழமொழி அப்படி தான் இருக்குது. அப்படி பார்க்கும்போது வந்துட்டு நல்ல அருமையான இடம். தார் ரோடு ப்ராப்பர்ட்டியில், தார் ரோட்டில் 50 ஏக்கரில் 250 அடி ரோடு ஃப்ரண்டேஜில் ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லைங்க. இது நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் விவசாயம் தான். மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அருகில் ரொம்ப சூப்பராக வந்துக்கிட்டு அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஏக்கரோட விலை வந்துட்டு பார்த்தீங்கன்னா 15 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த 15 லட்ச ரூபான்றது முடிவான விலை அல்ல. இந்த விலையிலிருந்து மிகச்சிறிதளவு குறைத்து பேசி உங்களுக்கு வாங்கி தரப்படும். இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெளிவான விளக்கங்களுடன் என்னோடய தொலைபேசி எண் மற்றும் இந்த இடத்தை பற்றினதான விவரத்தை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மற்றொரு நல்ல ஒரு வீடியோவில் இடத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.